மிதுன ராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதமானது எப்படி இருக்கும்? முன்னேற்றம் வந்து கதவை தட்டும். வாய்ப்பை இழந்துடாதீங்க, நல்ல வாய்ப்பை இழந்து விடாதீர்கள். ரொம்ப நல்லது உங்களுக்கு. சரியா? முதல் விஷயம், வேலை இடமாற்றம் நடக்கும். ஆனால் இதன் பலன்கள் காலத்தால் வரும். இடமாற்றம் கண்டிப்பாக உண்டு. வேலை மாறுறதோ, வேலை மாறி வேலை செய்கிறதோ, ப்ரமோஷன்ஸோ ஏதோ சில விஷயங்கள் நடக்கும். ஆனால் காலத்தால் அதோடைய பலன்களை அனுபவிப்பீர்கள். ரெண்டாவது, குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிறோன்னா உறவினர் வழி சிக்கல்கள் சமாதானமாக போய்விடுங்கள். உறவினர் வழி சிக்கல்கள் நிறையா வரும், சமாதானமாக போயிடுங்க. சண்டை போட்டுக்காதீங்க, வேண்டாம். சண்டை போட்டு ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஏற்கனவே மிதுன ராசியை படாத பாடு படுத்துகிறாங்க. என்ன இப்போ இவங்களும் வந்து படுத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மனசில் நிம்மதி இல்லாமல் போயிடும். அதனால் கொஞ்சம் பார்த்து எப்படி செய்யணுங்கிறத பார்த்து செய்யுங்க. துரதிருஷ்டவசமான காதல் அப்படின்னு எடுத்தோன்னு சில பேருக்கு துரதிருஷ்டவசமான பிரிவுகள் ஏற்படும். சில பேருக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது கிட்ட வரும், சில பேருக்கு தடங்களாகும், சில பேருக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஆவணி மாதத்தில் புரட்டாசிப்பா ஐப்பசிலெல்லாம் கல்யாணம் கூடி வரத்துக்கான வாய்ப்புகள் சிறப்பாக இருக்கும். முதல் மணம், மறுமணம் எல்லாமே. தொழில் அப்படின்னு எடுத்துக்கும் போது சொந்த தொழில் நல்ல சிறப்பாக இருக்கும். கூட்டாளிகளுடன் வாக்குவாதம் அதிகமாக வந்து சண்டையில் முடிஞ்சு தேவையில்லாத போலீஸ் கேஸு பிரச்சனைகள் இந்த மாதிரிலாம் போகிறதுக்கான வாய்ப்புகள் ஆகஸ்ட் மாதத்தில் நிறையா இருக்கும். கவனமாக இருங்க. தொழில் வழியிலெல்லாம் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. போட்டி, பொறாமை. தொழில் வழியில் வந்து பார்த்தீங்கன்னா வச்சு செய்வானுங்க சில பேர், வேணும்னே பொறாமையினால வச்சு செய்வானுங்க சில பேர். ரொம்ப கவனமாக இருங்க. அதே போல் புதிய சொத்து வாங்கும் யோகம் உண்டு. புதுசாக ஒரு ஏதாவது சொத்து வாங்குறது, நிலம் வாங்குறது, வீடு கட்டுறது, அட்வான்ஸ் கொடுக்கறது, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். மிதுன ராசி பொறுத்தளவுக்கு நிறைய யோகங்கள், நல்ல யோகங்கள் எல்லாம் கண்டிப்பாக உண்டு. அரசு சார்ந்த வழக்கில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் விவாகரத்து வழக்குகள் நிலுவையில் இருந்தாலும் அடுத்தடுத்து இந்த ஆகஸ்ட் மாதத்தில் நல்ல செய்திகள் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து நான் என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறது நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். மாணவ மாணவிகளுக்கு கவன சிதறல்கள் அதிகமாக இருக்கும். படிப்பில் வந்து நிறைய கான்சன்ட்ரேட் போகாது. கவன சிதறல்கள், படிப்பை தவிர மித்த எல்லா விஷயத்திலும் கான்சன்ட்ரேட் போகும். தயவு செய்து படிப்பில் நிறைய கான்சன்ட்ரேட் பண்ணிங்க. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் படிப்பு இல்லைன்னா ஒன்றும் இல்லை, நல்லா படிக்கிறதுக்கு பாருங்கள். அலட்சியமாக இருக்க வேண்டாம். உங்கள் பேச்சால் கெடு பலன்களை வர வைத்து விடாதீர்கள். உங்களது பேச்சால், உங்களுடைய கர்மா அதுதான். பேச்சால் கெடு பலனை வர வைத்து விடாதீர்கள். அதாவது பேசாமல் இருந்தால் கூட பிரச்சனை இல்லை, பேசி உங்களுக்கு நீங்களே கெடுதல் வர வச்சுக்காதீங்க. தவளை தன் வாயால் கெடும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, கவனம். அடுத்ததாக மூட்டு வலி, தண்டு வடம் சம்பந்தப்பட்ட நோய், இதெல்லாமே இருக்கும்.
ரொம்ப சில பேருக்கு காது, மூக்கு, தொண்டை பிரச்சனைகள், சில பேருக்கு சைனஸ் ப்ராப்ளம், தோல் சம்பந்தமான பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும். சில பெண்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் உடல்நிலை பாதிப்பு, தோல் சம்பந்தமான பிரச்சனை. பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விதமான சில விஷயங்கள்லாம் வந்து எப்போவுமே மாஸ்க் போட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் சில பேருக்கு வரும். ஸோ கவனமாக இருங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்ததாக அதிர்ஷ்ட எண்கள் 3, தவிர்க்க வேண்டிய எண்கள் 7. அதிர்ஷ்ட கடவுள் அப்படின்னு எடுத்துட்டோம்னு சொன்னால் மகாவிஷ்ணு, ரொம்ப ஒரு பிரசித்தி பெற்ற உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் மகாவிஷ்ணு, இது வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதாவது வந்து உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம் என்ன தெரியுமா? பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகாது, பிளான் பி ஒர்க் அவுட் ஆகும். ஞாபகம் வச்சுக்கோங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகாது, பிளான் பி ஒர்க் அவுட் ஆகும். புரிந்தவர்கள் சக்ஸஸ் பண்ண முடியும், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெகட்டிவ் வந்து பேச்சை கவனிக்காததால் பிரச்சனை. உங்களுடைய நெகட்டிவ் பேச்சை கவனிக்காத, யாராவது ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னா நல்லது, அதை நீங்கள் கவனிக்கலை அப்படின்னு சொன்னால் கஷ்டம். ஸோ உங்களுடைய விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. யாராவது ஏதாவது சொல்கிறாங்கன்னா கொஞ்சம் உன்னிப்பாக கேளுங்க, என்ன சொல்கிறாங்க என்ன பேசுகிறாங்கன்னு கேட்டுட்டு சில விஷயங்கள் பண்ணுங்க. அரசாங்க தொழிலில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல விஷயங்கள், நல்ல அடுத்தடுத்து நிறைய விஷயங்கள் சக்ஸஸ் பண்ண போக முடியும். சில பேருக்கு விரும்பத்தகாத இடமாற்றங்கள் வரும். கடன் சம்பந்தமான விஷயங்கள் அதிகரிக்கும். கடன் அடைக்கிறதுக்கு நிறையா பாடுபடுவாங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா சொத்து தொடர்பான நிறைய நல்ல விஷயங்கள்லாம் வரும். ஷேர் மார்க்கெட் ட்ரேடிங் சம்பந்தமானது சிறப்பாக இருக்கும். பெண்களுக்கான வேலை சிறப்பாக இருக்கும். பெண்கள் வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருங்க. தேவையில்லாத அவப்பெயர் வரும், சூழ்ச்சிகள் நிறைந்திருக்கும், கவனமாக இருங்க. சிறு குறு தொழில்கள் சிறப்பாக இருக்கும். டீ கடை, பேக்கரி ஷாப்ஸு, சின்ன சின்ன கடைகள், இதெல்லாம் கொஞ்சம் வியாபாரங்கள்லாம் நல்லா இருக்கும். விவசாயிகள் ஓரளவுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக புத்திரபாகியம் சில பேருக்கு நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடக்கும். ஆலயம் சென்று வர, அதாவது இந்த ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது மகாவிஷ்ணு வழிபாடு அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இந்த மகாவிஷ்ணு வழிபாடு சொல்லும்போது ஓம் விஷ்ணவே நமஹா, ஓம் விஷ்ணவே நமஹா, ஓம் விஷ்ணவே நமஹா 27 முறை சொல்லுங்கள். இதெல்லாம் மிக முக்கியமான ஸ்லோகங்கள். சில விஷயங்கள்லாம் நம்ம சொல்லும்போது மனதார சில விஷயங்கள் நம்ம சொல்லும்போது நமக்கு நிறைய நல்ல மாற்றங்கள், நல்ல விஷயங்கள்லாம் வரும். இது எல்லாமே இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கான பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். சுபம், வாழ்க வளமுடன். இப்போ நம்ம இந்த ஆகஸ்ட் மாத ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். இது பொதுவான ராசி பலன்கள் தான். இது உங்களுக்கான ஜாதகத்தில் உங்களுக்கான சில விஷயங்கள் மாறும். ஏன்னா சில பேருக்கு அப்படியே பழிக்கும், சில பேருக்கு பழிக்காது. சாமி இப்போ நீங்கள் சொன்னது எனக்கு எதுவுமே செட் ஆகலையே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு எத்தனையோ கோடிக்கணக்கான பேர் இருக்காங்க, அது சில பேருக்கு அது செட் ஆகும். இது வந்து பொதுவான ராசி பலன்கள் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். அது மாறுதலுக்கான விஷயங்கள். இப்போது ஒவ்வொரு கிரக கட்டங்களும் நமக்கு தெரியும். இப்போ மேஷ ராசியில் ஏதாவது கட்டங்கள் இருக்கா, ரிஷப ராசியில் ஏதாவது இருக்கா, இப்போ மிதுன ராசிக்குன்னு என்னென்ன கிரகங்கள் இருக்குது, கடகத்தில் என்ன கிரகம் இருக்குது, சிம்மத்தில் என்ன கிரகம் இருக்குது அப்படின்ற நாங்கள் அந்த கிரகத்தை வந்து நம்ம வச்சு நம்ம பார்க்குறோம். எந்த கிரக பார்வைகள்லாம் எப்படி இருக்குது. இப்போ கும்பத்தில் எடுத்தோம்னா சனி ராகு, சனி வக்கரமாக இருக்குது. ஸோ இப்படி இந்த கிரகங்கள் எல்லாம் அனலைஸ் பண்ணி இந்த ராசிக்கு இப்படி தான் இருக்கும், இவங்க இந்த கோவிலுக்கு போனால் இவங்களுக்கு இந்த சட்ட சிக்கல் சரியாக இருக்கும், இவங்களுக்கு இது நல்லா இருக்குது, நல்லா இல்லை, சிறப்பாக இருக்குது, இல்லை, படிப்பு, விபத்து, வாகன விபத்து, இந்த மாதிரியெல்லாம் என்னென்ன விஷயங்கள் இவங்க வாழ்க்கையில் நடக்கும், உள்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும், எல்லாத்தையுமே நம்ம பார்த்து நம்ம சில விஷயங்கள்லாம் சொல்கிறோம். அப்படியெல்லாம் நம்ம பார்க்கும்போது செய்யும்போது சில பேருக்கு சில விஷயங்கள் மாறும், சில பேருக்கு அது அப்படியே இருக்கும். உங்களுடைய சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு சிறிய கட்டணத்தோடு உங்கள் சுய ஜாதகத்தை கொடுத்து ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி, சார் நான் ஜாதகம் பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க விரும்புகிறேன், எனக்கு நேரம் தெரியாது, நான் பிறந்த நேரம் எனக்கு தெரியாது, நான் ஒரு பேர் ராசி பார்த்துக்க நான் விரும்புகிறேன், ஒரு நியூமராலஜி பார்த்துக்க விரும்புகிறேன், நான் ஒரு ராசி கற்கள் என்னென்னு நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன், என்னுடைய கைரேகை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், எனக்கு ஒரு கல்யாண பொருத்தை நான் பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன், சார்கிட்ட சுவாமிகிட்ட நான் பார்க்கணுன்னு நினைக்கிறேன், ஸோ எனக்கான ஒரு விஷயங்கள் நான் தெரிஞ்சுக்கணும், எனக்கு கடன் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குது, எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, குடும்பத்தில் பண செலவுகள் அதிகமாகிட்டே இருக்குது, குழந்தைகள் சொல் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, கேன்சர்னால கஷ்டப்படுறோம், இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இருக்கும். கொடுத்த பணம் வரல, கடன் அதிகமாக, கடன் கழுத்து வரைக்கும் எனக்கு கடன் இருக்குது, என்னால் அடுத்த நாளைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமோன்ற அளவுக்கு எனக்கு பயம் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே நான் சொல்லக்கூடியது, உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பார்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கான ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். அரை மணி நேரம் இதுக்காக நீங்கள் நேரம் ஒதுக்கி நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கான கேள்விகளை முன்னாடியே எழுதி வச்சுக்கோங்க ஒரு பேப்பரில், என்னென்ன கேட்கணும் சுவாமி கிட்ட. அதுபடி உங்களுடைய ஜாதகம் பார்க்கும்போது, சார் நான் இந்த கேள்வி கேட்கணும், இது கேட்கணும், இது, அப்போ உங்களுக்கு எல்லா விளக்கமும் அவங்க கொடுப்பாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா விஷயமும் உங்களுக்கு நடக்கும். சரிங்களா? சுபம், வாழ்க வளமுடன்.